பார் மலரு, அங்கே பார். யாத்தாடி, கீதா சொன்ன மாதிரியே சுபாஷ் வேனுகிட்ட வந்து நிக்கானே. மன்மதன் வந்தானடி தோழி.
இதுல பாட்டு வேற.
இல்ல இல்ல, மன்மதன் வேன் பக்கத்துல நிக்கானடி தோழி. என்னக்கா நீங்க பாட்டாவே பாடிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன சந்தோஷத்துல வார்த்தைகள் எல்லாம் பாட்டா வருது மலரு, பாட்டா வருது.
வரும் வரும். சுபாஷ் கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா கீதாக்காக்கு மேல வாரியல் வந்து விழும்.
ஆமா, கீதாக்கா சொன்ன மாதிரி வேனுகிட்ட வந்து நிக்காங்க. அப்ப அவங்களுக்கும் கல்யாணத்துல சம்மதம்னு தான் நினைக்கேன். நாமளும் நமக்கு நடந்த பழசையெல்லாம் மறந்த மாதிரி அவங்களும் மறந்து என்ன ஏத்துக்கிட்டாங்க போல.
ஏ கீதாக்கா, சுபாஷ் வேன் பக்கத்துல நிக்காமனு உங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம வரும்போது வேன் மட்டும்தானே அவங்க வீட்டு வாசல்ல நின்னுச்சு. சுபாஷ் நிப்பான்னு உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
ஏ சும்மா இரு chinna ponnu, நானே ஒரு குருட்டாம்பக்கல சொன்னேன். ஆனா பாத்தியா, கரெக்டா வேனுகிட்ட வந்து நிக்கான். எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சு தெரியுமா? சரி கீதா, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நம்ம வந்து பாக்கும்போது சுபாஷ் மட்டும் வேன் கிட்ட நிக்கலன்னு வச்சுக்கேன், அப்ப நீ மலர்கிட்ட என்ன சொல்லிருப்ப? ஏக்கா, அது ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதான்க்கா. அது இப்படி இப்படி அப்படி அப்படி அப்படின்னு எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதான். என்ன கீதா, என்ன சொல்லுவேன்னு கேட்டா இப்படி இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏக்கா, இப்படி திடீர்னு கேட்டேன்னா நான் எப்படிக்கா சொல்லுவேன்? சரி இருந்தாலும் சொல்லுவேன். இப்ப நம்ம எல்லாரும் வேன்ல போறோம்ல, அதனால நம்ம எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு ஜூஸும் அப்புறம் திங்கிறதுக்கு ஸ்நாக்ஸும் வாங்க போயிருப்பான். அப்படி இல்லைன்னா அவங்க அம்மா ஏதாவது வீட்டுக்குள்ள கூட்டு போவோம், அதனால வீட்டுக்குள்ள போனாலும் போயிருப்பான் அப்படின்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதான்.
கீதாக்கா, உங்க அறிவு என்ன வேலை செய்யுது? நீங்க இந்த அளவுக்குலாம் யோசிக்கலாக்கா?
ஆமா chinna ponnu, அந்த டைம்ல நமக்கு ஏதாவது சமாளிக்கிறதுக்கு வார்த்தை எல்லாம் வரும், அத சொல்லி சமாளிச்சுக்கிட வேண்டியதான். பரவாயில்ல chinna ponnu, கீதா நல்லா சமாளிக்க பத்தியா? ஏக்கா, அத சொன்னோம்லக்கா, நல்லது நடக்கணும்னா 4 இல்ல 40,000 பொய் கூட சொல்லலாம்னு. ஏதோ நம்ம மலரு சுபாஷுக்காக ஒரு 5-6 பொய்ய சொல்லிட்டு கிடக்கேன். ஒரு நல்லது நடந்தா சரிதானக்கா, நமக்கு புண்ணியம் தானே கிடைக்கும்.
யாத்தாடி, சோறு குழம்பு கூட்டு பொரியல்னு பேசுற வாயால புண்ணியம்லாம் பேசுதாவள. எக்கா, நீங்க சரியான ஆளுதான்.
அதான் அப்பமே உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, அது திமு, இப்ப டிபி. ஏதோ நம்மளால நல்லது நடந்தா சரிதான். என்னக்கா சொல்றீங்க, நல்லதா? ஐயோ, நம்ம பேசிட்டு இருந்ததை கேட்டிருப்பாளோ. எப்படியாவது எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்போம்.
மரகதக்கா, கீதாக்கா என்ன சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காவோ.
என்னதான் சொல்லி சமாளிக்கன்னு பாப்போமே. அது வந்து மலரு, உங்க ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுதாங்க பத்துக்க. அப்படிதானக்கா சொன்னீங்க? chinna ponnu எப்படி சமாளிச்சேன் பாத்தியா? ஆமா ஆமான்னு சொல்லு.
ஆமா ஆமா, இப்பதான் சந்தோஷமா ஆமான்னு சொல்லுது.
ஏக்கா, நீங்களும் உங்க முறைக்கு சொல்லுங்கக்கா ஆமான்னு. இல்லன்னா நம்ம அவளை விட்டுட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம்ல நினைச்சுக்கிட்டு இருப்பா. சரி கீதா. ஆமா, இந்த ஜோடிக்கு என்ன குறைச்சலு, ரொம்ப நல்லா இருக்க.
பாத்தியா பாத்தியா, இதத்தான் நாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். சரிக்கா வாங்க போவோம். எதுக்கு மலரு, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கான்னு சுபாஷ் கிட்ட போய் நின்னு பாத்துட்டு வரலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
ஐயோ ஐயோ,
ஏக்கா நான் வீட்டுக்குள்ள போலாம்னு சொன்னேன்க்கா. ஐயோ மலருக்கு வெக்கத்தை பாரா. போங்கக்கா. பரவாயில்ல மலரு, வெக்கப்படும் போது கூட நல்லா அழகாத்தான் இருக்க. என் அளவுக்கு அழகா இல்லாட்டாலும் ஓரளவு நீ நல்லதா இருக்க மலரு.
என்ன கீதாக்கா, திருந்துறதுக்கு முன் திருந்துறதுக்கு பின்னுன்னு சொல்லிட்டு இருந்தியே, இப்ப திருந்துறதுக்கு முன்னாடி உள்ள சில பழக்க வழக்கங்கள்லாம் வருது.
அது நானும் மனுஷி தானே சின்ன பொண்ணு. மனுஷனா ஒரேடியே திருந்திட முடியுமா? அப்ப அப்ப முன்னாடி உள்ள பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கதான் செய்யும். நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் சமாளிக்கணும். அப்பதானே நான் முழுசா திருந்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும்.
போங்கக்கா, என்னத்தையோ சொல்லுதியே போங்க.
சரி, இப்படி வாசல்லையே சும்மா மச மசான்னு நின்றுட்டு இருக்காண்டா, நேரம் வேற ஆகுதுல்ல. நம்ம கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் வீட்டுக்குள்ளதான் இருக்கு. போய் கட்டை போய் தூக்குவாளின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவோம். வேன்ல கிளம்புவோம்.
ஏக்கா, சாப்பாடு பைய அப்புறம் தூக்கு வழி எல்லாத்தையும் நாங்க எடுத்துட்டு வரோம். ஆமா, நீங்க மாப்பிள்ளை வீடு தானே? போங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு நேரா போய் மாப்பிள்ளையும் அவங்க அம்மாவையும் முதல்ல வேன்ல ஏற சொல்லுங்க. நாங்க பொண்ணை கூட்டிட்டு வரோம். என்னக்கா நான் சொல்லுது சரிதானே?
ஆமா சரிதான் சின்ன பொண்ணு. சாத்தாடி அன்னைக்கு ஏதோ ஒரு பேச்சுக்கு நாங்க மாப்பிள்ளை வீடுன்னு சொல்லிவிட்டேன். இப்ப நான் அங்க போனா ஒத்தையில இருந்து சுபாஷ் கிட்ட மாட்டிக்கிடுவோம் உங்களுக்கு. சின்ன பொண்ணு நீயும் வாயா.
ஏக்கா, நாங்க பொண்ணு விடலாக்கா, நீங்க மாப்பிள்ளை விடல.
சின்ன பொண்ணு, நான் உன் ஃப்ரெண்டு தானே, நான் கூப்பிட்டா என் கூட வருவே இல்ல?
என்னக்கா என்னையே திடீர்னு எதுக்கோ சமாளிக்க மாதிரி இருக்கு.
அது ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, மாமியாரு எப்படி ரெடி ஆயிருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏக்கா, எங்க மாமியார்லாம் பட்டு எடுக்க வரலக்கா. ஏக்கா, உங்க மாமியாரும் வரல தானே?
ஆமா கீதா, எங்க மாமியாரும் வரல. அட நான் உங்க மாமியார்லாம் ஒண்ணும் சொல்லல, மலருக்க மாமியார சொல்லுதேன்.
ஏக்கா, அப்ப நீங்க கமலாக்காவே சொல்லுதிய?
ஆமா சின்ன பொண்ணு, ஆமா, புது மாமியார் இப்ப நம்ம கமலாக்கா தானே, கமலாக்காவை தான் சொல்லுதேன். வா போய் பாப்போம், கமலாக்கா பட்டு எடுக்க போறதுக்கு எப்படிதான் ரெடி ஆயிருக்காவோன்னு.
அட என்ன மலரு, நாங்க எல்லாரும் மாமியார் மாமியார்னு பாடு பேசிக்கிட்டு இருக்கோம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ. உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டா, நாம கல்யாணம் பண்ணி போற வீட்டுல மாப்பிள்ளைய விட மாமியார் தான் நமக்கு சாதகமா இருக்கணும்.
ஏக்கா அதான் உங்க மாமியார் எல்லாம் உங்களை நல்லபடியா தானே பாத்துக்கிட்டுதாங்க. அட நீ வேற, நாங்க எல்லாரும் அடிபட்டு மிதிப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இப்பதான் மாமியா மருமவன்னு பிரச்சனை இல்லாம கொஞ்சம் சுமூகமா இருக்கும். ஆனா மலரு, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. ஏன் தெரியுமா? உனக்கு மாமியாரு கமலாக்கா இல்ல? கமலாக்கா உனக்கு தங்கமான மாமியாரா இருப்பவோ.
அப்படியே இல்லைன்னாலும் நாங்க இருக்க வச்சிருவோம். கீதாக்கா, நான் சொல்லுது சரிதானே?
ஆமா ஆமா. சின்ன பொண்ணு நீ பழைய கில்லாடி, கடைசியில என்னையே ஆமா ஆமான்னு சொல்ல வச்சுட்ட பத்தியா?
அதுதான்க்கா இந்த chinna ponnu.
சரி வா, நம்ம புது மாமியார் வீட்டுக்கு போவோம். சரி வா மலரு, நம்ம வீட்டுக்குள்ள போய் பையெல்லாம் தூக்கிட்டு வருவோம். சரி தே.
ஏக்கா, கமலாக்காவுக்கு தனியா அப்படியே மாமியார் கெத்து வந்திருக்கும் பாத்தியாளா?
ஆமா சின்ன பொண்ணு, பின்ன மாமியார் பதவினா சும்மாவா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம முன் வாசலோட போவாண்டாம், கமலாக்கா வீட்டு புற வாசலோட போவோம் சரியா?
நம்ம எதுக்குக்கா புறவாசலோட போகணும்?
அதே நம்ம புற வாசலோட போனா கமலாக்காவுக்கு சர்ப்ரைஸா இருக்கும்ல, அதுக்குதான்.
என்னக்கா இப்படி சொல்லுதிய? நம்மளை பார்த்த உடனே கமலாக்கா சர்ப்ரைஸ் ஆயிருவாங்களா? நம்ம தினமும் போயிட்டு போயிட்டு வரப்பட்டவங்க தானே.
ஐயோ கடவுளே, மலர சமாளிக்க தெரிஞ்ச எனக்கு இந்த சின்ன பொண்ணை சமாளிக்க தெரியலையே.
ஆமா ஆமா,
எதுக்கு சின்ன பொண்ணு இப்ப என்னத்துக்கு ஆமா ஆமான்னு சொல்லிட்டு கிடக்கா?
நீங்க அந்த பக்கமா திரும்பி ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்லக்கா, அதுக்குதான் ஆமா ஆமான்னு சொன்னேன்.
சரிதான், வா போவோம். அப்பா அந்த கல்யாணம் முடியதுக்குள்ள நான் எப்படியெல்லாம் எல்லாரையும் சமாளிக்க போறேனோ. நம்மளால ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா 4 இல்ல 40,000 பொய்யும் சொல்லலாம், எல்லாரையும் சமாளிக்கவும் செய்யலாம். சரி போவோம். அப்பாடா, ஓரளவுக்கு பாத்திரம் எல்லாம் கழுவி பறக்கி எடுத்து வச்சாச்சு. இனி நம்ம கடைக்கு போய் பட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராய் வந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்ல. என்னது மாமியாருக்கு பிரச்சனையே இல்லையா? சின்ன பொண்ணு கீரா நீங்களா? வாங்க வாங்க. இது என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்கக்கா, பிரச்சனையை தூள் தூளாக்கிடலாம். அப்படிதானே சின்ன பொண்ணு?
ஆமா ஆமா.
பாத்தேலக்கா, சின்ன பொண்ணு ஆமான்னு சொல்லிட்டா என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுங்க, பிரச்சனையை தவிடு பொடியாக்கிடலாம். அட நீ வேற, இப்ப நான் பிரச்சனைன்னு என்னத்த சொன்ன தெரியுமா? அதை தனக்கா கேட்டுக்கிட்டு இருக்கோம், என்னன்னு சொல்லுங்க. இப்ப நம்ம துணி கடைக்கு போய் துணி எடுக்க போறோம்ல, எப்படியும் வரதுக்கு நேரம் ஆகும். இங்க எங்க வீட்டுல 5-6 பாத்திரம் கழுவாம கடந்து பத்துக்க, அதான் அவளுக்கு என் கழுவி பறக்கி கவுத்தி வச்சனா. சரி இப்ப நம்ம கடைக்கு போயிட்டு எவ்வளவு நேரம் கழிச்சு வந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்ல, பாத்திரம் எல்லாம் கழுவி கமத்தியாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தம்மா, வேற ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஓஹோ கமலாக்கா, அப்போ பாத்திரம் கழுவுறதுதான் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம கடைக்கு போயிட்டு நேராய் வந்தா நமக்கே சடவா இருக்கும் பத்தியா. அதுக்கப்புறம் வீட்டுல கிடக்கப்பட்ட ஒரு வேலையும் நம்மளால பார்க்க முடியாதுல்ல, அதத்தான் அப்படி சொன்னேன். ஏக்கா கவலையே படாதீங்க, இந்த கொஞ்ச நாள் தான் வீட்டுக்கு மருமவனு ஒருத்தி வந்துட்டான்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் நீங்க சுதந்திர பறவை ஆயிரலாம். எல்லா வீட்டு வேலையும் மருமவளே பாத்துக்கிடுவாள்ல. நீங்களும் ராணி மாதிரி வீட்டுல இருக்கலாம். அப்புறம் எங்க கூட வந்து உட்காந்துக்கிட்டு மணிக்கூர் கணக்கா உட்காந்து பாடு பேசலாம். நல்லா சொல்லுதப்பா. அப்பா மருமவன் என்ன என் வீட்டுக்கு வேலை செய்யறதா வாரா?
ஆமா அதானே.
என்ன சின்ன பொண்ணு, நான் என்னமோ தப்பா சொன்ன மாதிரி கமலாக்கா சொல்லதுக்கும் அதானே இதானேன்னு சொல்லிட்டேடக்கா.
ஆமாக்கா, கமலாக்கா சொன்ன மாதிரி என்ன வீட்டுக்கு மருமகள்லாம் வேலை செய்துக்கா வரவோ, வாழதுக்கு வரவுக்கா, நல்லபடியா சந்தோஷமா வாழதுக்கு வரவோ.
கரெக்டா சொன்ன சின்ன பொண்ணு. பரவாயில்லக்கா, அப்ப உங்க வீட்டுக்கு மருமவள வரப்பட்டவ ரொம்ப கொடுத்து வச்சவதான். அந்த வகையில மலரு ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. ஏன் மலரு மட்டுமா அதிர்ஷ்டக்காரி? நானும் தானே அதிர்ஷ்டக்காரி. மலரு ஏன் மருமவளால வரப்போறா?
ஆமா ஆமா, சரிதான் சரிதான்.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நீயும் நல்லா தேறிட்ட, எல்லா விஷயத்துக்கும் ஆமா ஆமான்னு சொல்ல பழகிட்ட.
ஆமாக்கா, ஆமான்னு சொல்றதோட அப்படியே நிப்பாட்டிக்கிடலாம்ல, மேற்கொண்டு நம்ம என்னதும் பேசாண்டாம்ல.
ஆமா ஆமா.
ஆமா chinna ponnu, கீதா, நீங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகலையா?
ஏக்க நாங்க எல்லாரும் ரெடியா தான் இருக்கோம், நீங்க தான் இன்னும் ரெடி ஆகல.
ஆமாக்கா, நாங்க எல்லாருமே ரெடி தான், நீங்க மட்டும் தான் இன்னும் ரெடி ஆகல. அட நீங்க வேற, நானும் ரெடியா தான் இருக்கேன். அப்ப நம்ம கிளம்பலாமா? என்னது கிளம்பலாமாவா? மாமியார் இன்னும் பட்டு உடுத்தல, மேக்கப் பண்ணல. அட நீ வேற, பட்டெல்லாம் உடுத்திட்டு வந்தா கச கசன்லாம் இருக்கும். நம்ம நிம்மதியா கடையில போய் ஒரு சேலை துணிமணி எல்லாம் பார்க்க முடியுமா? ஓஹோ, அதனாலதான் நீங்க நைட்டில வாரியலோ? கீதா சிரிச்சு எடுங்கக்கா, சும்மா ஒரு கிண்டலு கிண்டலு.
கீதாக்கா என்னெல்லாம் பேசி பேசி சமாளிக்காவம்மா.
என்னக்கா நீங்க வேற கையில ஒரு பைய வச்சிருக்கிய, பொங்கலா புளியாதரையா? ஏமா பொங்கலும் இல்ல புளியாதரையும் இல்ல, கடையில கொஞ்சம் போல கடலை மிட்டாய் அப்புறம் அந்த பொரி உருண்டையெல்லாம் வாங்கி வச்ச மதுக்க. இப்ப நம்ம வேன்ல போனா திங்கிறதுக்கு வேணும்ல. ஓஹோ, ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் ஆமா.
ஆமா. ஏ என்ன ரெண்டு பேரும் ஒண்ணு போல கோரஸ் பாடுதியே? ஏக்கா கோரஸ் எல்லாம் ஒண்ணும் பாடல. நீங்க எங்களுக்காக சாப்பிடறதுக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கீல்ல, அத பத்தி தான் பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆமா, வேண்ட போனா ஏதாவது தின்னுட்டே இருக்கணும் போல தோணும்ல, அதனால தானே நம்ம எல்லாருக்காகவும் வாங்கி வச்சிருக்கேன். நல்லதுக்கா, ரொம்ப நல்ல பொறுப்பான மாமியாரை விட நல்ல பொறுப்பான மனுஷியா மாறிட்டிய. பின்ன மருமக வீட்டுக்கு வரும்போது நம்ம நல்ல பொறுப்பா இருக்காண்டமா, அப்பதானே மருமகளும் என்ன பார்த்து நல்ல பொறுப்பான மாமியார் எனக்கு கிடைச்சிருக்காவோன்னு சந்தோஷப்படுவா. படுவாக்கா மலரு, நல்லா சந்தோஷப்படுவா. சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா சுபாஷ் கிட்ட எல்லாம் பேசி சமாளிச்சிட்டியே போல. நீ வேற.
என்னக்கா சிரிச்சுக்கிட்டே நீ வேறன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய?
அதை ஏன் கேட்க chinna ponnu, பெத்த பிள்ளையா இருந்தா புத்திமதி சொல்லி அவனை திருத்தி தானே ஆகணும். யாத்தாடி கமலாக்கா, நீங்க புத்திமதி எல்லாம் சொல்லி உங்க பையனை திருத்திட்டீங்களா? ஆமா கீதா, நம்ம பிள்ளைக்கு நம்ம நல்லது தானே நினைக்க போறோம், கெட்டதா நினைக்க போறோம். ஏக்கா அதத்தான் அப்ப எப்படி சமாளிச்சேன்னு சொல்லுங்க. அதுவா? ஆமாக்கா, உங்களையும் அந்த அண்ணனையும் வேற ரொம்ப மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருந்தானே. கேட்ட எனக்கே எவ்வளவு சங்கடமா இருந்து தெரியுமா? நீங்களும் நல்லா அழுது புரண்டுறியோன்னு நினைச்சேன். ஆனாலும் பரவாயில்லக்கா, நீங்க நல்லா சமாளிச்சிட்டியே. நேத்துக்கு வேற அப்படி இப்படின்னு எதையோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடந்தான், வந்துச்சு கோவம் எனக்கு.
எத்தனை நேரம் நான் உன்கிட்ட சொல்லமா? நான் சொல்லதை மட்டும் நீ கேட்கவே மாட்டக்க. நீ சொன்னதையே தான் சொல்லிட்டே கிடக்க.
இங்க பாருல, முடியாதுல, நீ சொல்லுற எதையும் என்னால கேட்கவே முடியாது.
கேட்க முடியாதுன்னா அதுக்கு நான் என்ன செய்ய?
என்ன செய்யணுமா? அமைதியா நாளைக்கு காலையில எங்க கூட நிச்சாம்பளத்துக்கு பட்டு எடுக்க வார, அவ்வளவுதான்.
இவன் ஏமா நான் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு நிச்சாம்பல பட்டு எடுக்க போனோம் வான்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா.
இங்க பாரு, வான்னு சொன்னா வரணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல நீ எதுவும் பேசக்கூடாது.
இவன் கொஞ்சமாவது நான் சொல்றதை புரிஞ்சுக்கேமா.
என்னல புரியணும்? ஒரு வருஷம் உன்கிட்ட பேசி பழகுனவளுக்காக பெத்த அம்மா அப்பாவை நீ உதறி தள்ளுவ. நீ பேசுறது எல்லாத்தையும் கேட்டு நாங்க புரிஞ்சு நடந்துக்கணுமா? இங்க பாரு, பணம் பணம்னு சொல்லிக்கிட்டு அவ உன்னை உதறி தள்ளிட்டு தானே போனா, இன்னும் அவளையே நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. இந்நேரம் உன் மேல பாசமும் அன்பும் இருந்திருந்தா நம்ம வீடு தேடி வந்திருப்பாளா இல்லையா? இல்லனா நீ இன்னும் ஒரு நாளைக்கு 100 தடவைக்கு மேல போன் பண்ணுவிய, ஒரு நேரமாவது போன் அட்டன் பண்ணி பேசிருப்பாள.
அது அது வந்து
இங்க பாரு, வந்து போய்ங்கிற பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உங்க அப்பாவும் நானும் உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சிருக்கோம்னு தெரியுமல?
யாருமா இல்லன்னு சொன்னா?
நீ இல்லைன்னு சொன்னாலும் அதுதான்ல உண்மை. இங்க பாரு, கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன், போட்டாக்கு போஸ் கொடுக்க மாட்டேன், பட்டு எடுக்க வர மாட்டேன்னு இனி உன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்ததுன்னு வச்சுக்கியேன்.
என்னம்மா பண்ணுவா?
என்ன பண்ணுவனாவா? ஒரு பேப்பர்ல என் மகன் என்னையும் என் புருஷனையும் கொடுமைப்படுத்துறான்னு சொல்லிக்கிட்டு எழுதி போலீஸ் ஸ்டேஷன்ல நேரா கொண்டு கொடுத்துட்டு வந்துருவேன். ஜாக்கிரதை.
என்னம்மா சொல்லுதா?
சொல்ல மாட்டோம்ல, செஞ்சிருவேன். என்னமோ பணத்துக்கு ஆசைப்பட்டு பழகுனவளுக்காக பெத்த அம்மாவையும் அப்பாவையும் உதாசீனப்படுத்தி பேசுதியே, நீ எல்லாம் ஒரு பிள்ளையால? உனக்கு நல்லது நடக்கணும்னு தானே நாங்க நினைப்போம். என்னமோ ஆள் இல்லாத காட்டுக்குள்ள கொண்டு போய் உன்னை தள்ளி விடுற மாதிரி நீ பேசிக்கிட்டு கிடக்க. என்னல அவ்வளவு பெரிய இவன மாறிட்டே நீ? நான் சொன்னது சொன்னதுதான். மலர் தான் என் வீட்டு மருமவ, உன் பொண்டாட்டி, தெரிஞ்சுக்க. இதை யாராலையும் எவனாலையும் எவளாலையும் மாத்த முடியாது.
ஏம்மா நான் சொல்லத கொஞ்சம் புரிஞ்சுக்கேம்மா.
இங்க பாருல, புரிஞ்சிக்க. மசாலாவுக்கு தேங்காவை அரைச்சிக்க. இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே கூடாது. வேனுக்கெல்லாம் சொல்லியாச்சு. நாளைக்கு காலையில 9 மணிக்கு வீட்டு வாசல்ல வேனு டான்னு வந்து நிக்கும். நீயும் அதே மாதிரி 9 மணிக்கு ரெடி ஆயிரு. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். இல்ல உன் பேச்சையெல்லாம் நான் கேட்க மாட்டேமா, நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன்னு நீ சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் என் இஷ்டப்படி லெட்டரை கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவேன். அவ்வளவுதான்.
என்ன எங்க அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்லுதாவோ? எங்க அம்மா சொல்லதுதான் செய்வாவோ, செய்யறதானே சொல்லுவாங்க.
நித்தியா நித்தியா, நீ செத்தியா செத்தியா, இந்த பேச்சை இனி நீ எடுக்கவே கூடாதுல. யாருகிட்ட இப்படிதான் என் மவன்ட்ட பேசணும் பாத்துக்க. பரவாயில்லக்கா, நீங்க நல்லா பேசி சமாளிச்சிருக்கிய. ஆமாக்கீதா, பின்ன வேற என்ன செய்ய? பெத்த புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கதானே செய்வோம்.
ஆமாக்கா, ஆமா ஆமா,
chinna ponnu, ஆமால பயங்கரமா இருக்கு.
இன்னும் பயங்கரமா இருக்கும்க்கா. கமலாக்கா, நல்ல வேளை நம்ம சுபாஷுக்கு நித்யாவை கல்யாணம் பண்ணி நித்யா உங்களுக்கு மருமகளா வந்திருந்தாலும் வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். அப்புறம் தினமும் இட்லி தோசை பழைய கஞ்சிக்கு பதிலா பீஸா பர்கரு அதை தான் தின்னுக்கிட்டு இருந்திருப்பிய.
அட நீ வேற chinna ponnu, பிள்ளை நல்ல குணமா உள்ள பிள்ளையா இருந்தா எந்த பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் பாட்டு கட்டி வச்சிருப்பேன். ஆனா பண ஆசை பிடிச்ச பிள்ளையால இருந்துச்சு. அப்புறம் அந்த பிள்ளைய என் மவனுக்கு கட்டி வச்சு அவன் சங்கடப்பட்டதுக்கா? அப்ப கமலாக்கா பீஸா பர்கரு எல்லாம் சாப்பிடறதுக்கு நீங்க ரெடியா தான் இருந்திருக்கிய. போக்கிதா, சும்மா என்ன போட்டு கிண்டல் பண்ணிட்டடக்கா. பாத்தியா chinna ponnu, கமலாக்கா பீஸா பர்கருக்குலாம் ஆசைப்பட்டு தான் இருந்திருக்காவோ. சரி வாங்க, வேனு தான் வாசல்ல நிக்கல, போய் எல்லாரும் ஏறுவோம். சரிங்க, வாங்க புது மாமியாரே, வாங்க போவோம். ஏ கீதா, நீ வேற என்னக்கா, நீங்க மாமியார் தானே, கரெக்டா தானே சொல்லுவேன்? ஆமாம்மா, நீ கரெக்டா தான் சொல்லுவ, வா போவோம். எங்க பையன் என்கிட்ட கொண்டாங்க. புது மாமியாருக்கு கையெல்லாம் வலிக்கும்ல.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடே, நான் கொண்டுட்டு வரேன். ஏக்கா, நாங்க இருக்கும்போது நீங்க கஷ்டப்படக்கூடாதுக்கா, பைய கொண்டாங்க. <laughs> இந்த கீதா வாங்கிக்க. இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கிடணும். வேனுக்கு செல்வோமா? <laughs> வாங்கம்மா போவோம்.
கீதாக்கா, நம்ம ரெண்டு பேரும் பின்னாடி சீட்ல உட்காந்துக்கிடுவோம் என்ன? அப்பதான் கடலை மிட்டாய் பொறி உருண்டைன்னு நல்லா தின்னுக்கிட்டே வரலாம்.
<laughs> நான் நினைச்சேன், நீ சொல்லிட்ட chinna ponnu.